அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் டிசைனில் போட்டிருப்போம். நிறைய வாரில் வந்து ஸ்ட்ரக்சர் design போட்டோம். அதில் வந்து கலர் அப்ளை பண்ணும்போது நிறைய பேர் அந்த பேட்ச் பேட்சாக கலர் வந்து அப்ளை பண்ண முடியல, எதில் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஸ்ட ஸ்ட்ரக்சர் டிசைனை பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் ப்ரெஷ் இது ப்ரெஷ்ஷு வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லேயர் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் நம்ம கலர் அப்ளை பண்ணிவிட்டு தேய்ச்சிட்டு, ஃபஸ்ட்டு பட்டியெல்லாம் ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ப்ரைமர் போட்டு ரெண்டு கோட் கலர் அப்ளை பண்ணணும். கலர் அப்ளை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art design எல்லாம் போடுவோம். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு ரெண்டு லேயர் போட்டு முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து நம்ம சின்ன ரோலர் இருக்கும் பாருங்கள், ரெண்டு இன்ச்சு ரோலரு இல்லை மூணு இன்ச்சு ரோலரு, சின்ன சைஸ்லேயே இருக்கும். நீங்கள் அந்த சைஸ் ரோலரில் வாங்கி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதை வந்து எதில் வச்சு நீங்கள் கொஞ்சம் ட்ரேவில் கொஞ்சம் அந்த மெட்டீரியல் கொஞ்சம் வச்சுன்னு கொஞ்சமாக தொட்டு தொட்டு கொஞ்சமாக நீங்கள் அதை வந்து ஸ்பாஞ்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதுமாரி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் design பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம ப்ரெஷ்ஷால் யூஸ் பண்ணிடலாம், இல்லை பெரிய ரோலர் வச்சு ஃபுல்லாகவே ஒரு கோடு அப்படியே உருட்டி விட்டால் நீங்கள் அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துன்னு சொல்லிட்டு பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வராது. நீங்கள் இதே ரோலரில் நீங்கள் உருட்டினாலும் சரி, அது அதுக்கப்புறம் அது அந்த மாதிரி பண்ணும்போது கூட அந்த டிசைன்ஸ் வராது. நீங்கள் கையால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெட்டீரியல்ன்றது கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். அதுக்கு தேவையான அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டான லெவலில் வந்துடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம ஏன்னா இது ஒவ்வொரு விஷயமும் நம்ம இதுக்கு முன்னாடி கூட அந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இதே மாதிரி மாடல் கூட நம்ம இந்த சில விஷயம் பண்ணியிருக்கிறோம். இது உங்களுக்காக தான் இந்த ஸ்லோவாக வச்சு பண்ணி காமிக்கிறது. அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது நம்ம பொறுமையாக தான் பண்ண முடியும். இது வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வராது. அதனால தான் வந்து நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள். பொறுமையாக அந்த அந்த ரெண்டு இன்ச் ரோலரு இல்லைனா மூணு இன்ச் ரோலரு அந்த ரோலர் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும், ஃபினிஷிங் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. லிங்க் லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் என்னென்ன போகிறோன்னா painting, art, design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் போடுறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் எதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. எல்லாம் எதுவாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நம்ம பேஸ் கோட்டில் வந்து இதில் வந்து மெட்டாலிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே மெட்டாலிக்கு. இதில் வந்து வாட்டர் பேஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு மெட்டா மெட்டாலிக்கு வாட்டர் பேஸில் தான் யூஸ் பண்ணுறோம். மெட்டாலிக்கில் வந்து காப்பர் ஒன்று, சில்வர் ஒன்று, அதுக்கப்புறம் கோல்டு ஒன்று. நம்ம இது மூணு விதமாக பண்ணுறோம். மூணு விதமாக பண்ணும்போது நீங்கள் அதுக்கு பேஸ் வந்து என்ன அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் எல்லாமே வாட்டர் பேஸில் ஃபுல்லாகவே இந்த அல்டிமாவில் வந்து இப்போ வாட்டர் பேஸ் மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு லேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்ட்ரக்சர் டிசைனை பொறுத்த பொறுத்தளவுக்கு நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வராது. அதனால் வந்து எப்பயுமே நீங்கள் ஸ்லோவாக பண்ணி பாருங்கள். ஸ்லோவாக பண்ணிங்கன்னா அதுவும் அந்த ரோலரில் வச்சு பண்ணி பாருங்கள். அந்த ரோலரில் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு லேயர் பண்ணலாமா? இதுலேயும் ரெண்டு லேயர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆன உடனே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்கு தேவைப்பட்டுனா லேசாக இன்னும் கொஞ்சம் அதே மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிசைன்ஸு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து செய்யக்கூடாத தவறு என்னென்னா, அதை வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரோலர் வச்சு உருட்டக்கூடாது. நீங்கள் கையால் தான் ஸ்பாஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.